ஐயப்பன் கோவிலில் கண்முன்னே நடந்த மூணு அதிசயங்கள். முதல் வீடியோ, பதினெட்டு படியிலையும் பதினெட்டு கற்பூரங்களும் வச்சிருக்காங்க. அதை லாஸ்ட்டில் இருக்கிற ஒரு படியில் பற்ற வைக்கிறாங்க. அந்த படியில் பற்ற வச்ச கற்பூரம் மூலமாக எல்லா கற்பூரமுமே தானாக ஆட்டோமேட்டிக்காக பற்ற ஆரம்பிச்சிருக்கு. இதில் ஒரு கற்பூரம் பத்தாமல் போனாலும் மீதி இருக்கிற எந்த கற்பூரமே பத்தாது. ஆனால் இதில் என்ன ஒரு அதிசயம்னா எல்லா கற்பூரமே கரெக்டாக பற்றிருக்கு. இது சாதாரணமாக யார் பற்ற வச்சாலும் நடக்காதாமா, அந்த ஐயப்பன் மேலே நம்பிக்கை வச்சு பற்ற வச்சாதான் இது நடக்குமா. ரெண்டாவது, ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் பூஜை தேங்காய் உடச்சிருக்காரு. அதில் மூணு கண்ணு இருக்கு, அதாவது உள்ள மூணு தேங்காய் இருந்திருக்கு. இதில் என்ன ஒரு அதிசயம்னா அதே பூஜையில் கலந்துக்கிட்ட இன்னொருத்தருக்கும் இதே மாதிரி ஒரே தேங்காயில் மூணு கண்ணு மூணு தேங்காய் இருந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருமே வேற வேற ஊர் வேற வேற இடத்துல தான் தேங்காய் வாங்கியிருக்காங்க. ஆனால் ஒரே பூஜையில் இப்படி ரெண்டு பேத்துக்குமே நடந்தது ரொம்ப ரொம்ப அதிசயமாக தான் இருக்குது. மூணாவது, ஐயப்பன் கோயிலில் பயன்படுத்தப்படுற அந்த சுடு எண்ணெய். இந்த எண்ணெய் அந்த சட்டியில் அப்படியே கொதிச்சுட்டு இருக்கும். ஆனால் அந்த மாலை போட்டவங்க எல்லாருமே அந்த எண்ணெயை தன்னோட கையால் எடுக்கிறாங்க, தன்னோட உடம்பு ஃபுல்லாக ஊற்றிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே ஆகிறதில்ல. காரணம், அவங்க மாலை போட்டிருந்ததுனால. ஐயப்பனுக்கு மாலை போட்டுக்கிட்டு உண்மையான பக்தியோட அந்த எண்ணெயில் கை விட்டாலும் சரி, அந்த எண்ணெய் எடுத்து மேலே ஊற்றினாலும் சரி, யாருக்குமே எதுவுமே ஆகாதான். குருசாமிகள் சொன்னபடி மாலை போடாமல் கூட இந்த எண்ணெயில் கையை வைக்கலாம், எதுவுமே ஆகாதான். ஆனால் ஐயப்பன் மேலே உண்மையான பக்தி வச்சுக்கிறவங்களுக்கு மட்டுமே இது நடக்குமா.